ஜேப்பி பார்ம் விவசாய கல்வி சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரித்து வரும் விவசாய பெருமக்களுக்கும் விவசாய ஆர்வலர்களுக்கும் காலை வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு வீடியோ பதிவு ஆகிறது. ஆக கடந்த ஒரு 4-5 மாதங்கள் ஆகிவிட்டது. இப்போ நான் எது முக்கியமான ஒரு தகவலை கூறணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ என் பின்னாடி இருக்கக்கூடியது வந்து ஒரு எங்கள் பண்ணையில் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள விவசாய எவ்வாறு செய்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு திடல். இந்த திடலில் வந்து காய்கறி சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது, மிளகாய் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது, தக்காளி சாகுபடி செய்து அது அறுவடையாகி முடித்துவிட்டது. இப்போ மிளகாய் இருக்குது. பண்ணையில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மண்புழு உர தொட்டிகள் இருக்கும், ஜீவாமிர்தம் தயாரிக்கிறது இருக்கும், மைக்ரோரைசா எப்படி உற்பத்தி பண்ணக்கூடிய கூடம், இது எல்லாமே விவசாயிகள் தங்களுடைய பண்ணையிலே ஏற்படுத்திக்கிட்டனால்தான் நம்ம வந்து பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய கிளைமேட் ஸ்மார்ட் அப்படிங்கக்கூடிய விவசாயத்தை நம்ம செய்ய முடியும். இதில் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தயாரிப்பு மையம், உயிரியல் தயாரிப்பு மையங்களில் வந்து உயிர்கள் எல்லாமே உற்பத்தி ஆகிறது. இந்த உயிர்கள் எல்லாமே நம்ம பார்த்தது வரைக்கும் என்னென்னா, நம்ம ஒரு பயோடெக்னாலஜிக்கல் லேப்லேயோ அல்லது ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு ஆய்வகத்தில் தான் அது உற்பத்தி ஆகுவது போல் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இதுக்கும் இதற்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இப்போ நாம் பின்னாடி பார்க்க இருக்கிறது யதார்த்தமான ஒரு சூழல். இதுதான் விவசாயிகள் சூழலில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதிரியான சூழலில் வந்து நம்ம எப்படி வந்து உயிர்களை உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற திறனை வளர்த்து கொண்டால் நம்மளால் வந்து இனி வருங்காலங்களில் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய விவசாயத்தை மிக மிக அருமையாக செய்ய முடியும். இதை வந்து ஒரு ஆராய்ச்சிகள் மூலமாக நாங்கள் தான் இந்த தகவலை தெரிவிக்கிறோம். இந்த பின்னாடி இருக்கக்கூடிய கத்திரி, மிளகாய் இந்த தோட்டங்களில் வந்து சமீபத்தில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து கொஞ்சம் மண் மாதிரி எடுத்து அதில் இருந்து எவ்வளவு மைக்ரோரைசா ஸ்போர் இருக்குது அப்படிங்கிறத ஒரு எண்ணிக்கை ஃபிசிக்கல் கவுண்ட் ஒன்று பார்த்தாங்க. அதில் பார்த்த ஒரு முடிவு என்ன வந்தது அப்படின்னா, எங்கள் அந்த மிளகாய் தோட்டத்தில் மட்டும், இந்த மிளகாய் ஆராய்ச்சி திடலில் மட்டும் 200 ஸ்போர் வந்து அதில் வந்து ரிப்போர்ட் ஆகுது. அது என்ன அப்படின்னா, இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, கமர்ஷியலாக நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு வேம் அப்படிங்கிற ஒரு பாக்கெட்டில் வந்து உரக்கட்டுப்பாடு சட்டத்தின்படி வந்து 100 ஸ்போர் இருந்தாலே அது மிகுந்த தரம் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து ஒரு விவசாய வயல், இந்த வயல் கிளைமேட் ஸ்மார்ட்டில் எப்படி செய்யணுமோ அந்த மாதிரியான செஞ்சப்பட்ட ஒரு திடலில் வந்து 200 ஸ்போர்ஸ் வந்து வேம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிக மிக முக்கியமான தடயம். எப்படி அப்படின்னா, இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சரில் நீங்கள் பண்ணுறது மூலமாக உயிர் தொகுப்பு எவ்வாறு இயற்கையாகவே அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியான ஒரு க்கான ஒரு சான்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உயிர் தொகுப்பான விவசாயத்தை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது போன்று உயிரியல் பொருட்களை நமது பண்ணையிலே நாமே உற்பத்தி செய்து நாமே அதனை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான திறனை வகுக்கணுங்கிறத மட்டும்தான் அதை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.